வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை மீண்டும் அன்புடன் வரவேற்கும். தொடர்ச்சியாக இரண்டாவது நாளாக தங்கத்தோட விலை மீண்டும் சரிவில் காணப்படுது. மீண்டும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் ஆறாயிரம் அப்படிங்கிற சரிவில் காணப்படுது. மேலும் தொடர்ச்சியாக சரிவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது வரவிருக்கும் வாரத்திலும். இதை பற்றிலாம் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் நூற்றி நாலு ரூபாவாக காணப்பட்டது. என்ன இருக்குன்னா மூன்று ரூபாய் விலை சரிஞ்சு நூற்றி ஒரு ரூபாவாக இருக்குது. எட்டு கிராம் எட்நூத்தி முப்பத்தி ரெண்டு ரூபாவாக காணப்பட்டது. இருபத்தி நான்கு ரூபாய் என்ன இருக்குன்னா விலை சரிஞ்சு எட்நூத்தி எட்டு ரூபாவா இருக்கு. ஒரு கிலோவுக்கு மூன்றாயிரம் சரிவுல காணப்படுற வெள்ளியோட விலை மேலும் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு தொண்ணூறாயிரத்திலிருந்து தொண்ணூத்தி ஆறாயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் தொண்ணூத்தி எட்டு சதவீதம் இருக்கு. இதே வேளை இருபத்தி நாலு கிராம் தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாக காணப்பட்டது. அறுபது ரூபாய் விலை சரிஞ்சு ஏழாயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஏழு ரூபாயாக காணப்படுது. இதே போல தங்கம் விலை தொடர்ச்சியாக சரின்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் அறுபத்தி மூன்றாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி ஆறாக காணப்பட்டது. நானூத்தி எண்பது ரூபாய் விலை சரிஞ்சு அறுபத்தி மூன்றாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு ரூபாயாக காணப்படுது. நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன இருக்குன்னா இந்த இருபத்தி நாலு கிராம் தங்கத்தோட விலை சவரனுக்கு நானூத்தி எண்பது ரூபாயும் நூறு கிராமுக்கு ஆறாயிரம் ரூபாய் சரிவில் காணப்படுது. இது மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் பார்த்தீங்கன்னா அறுபத்தி மூன்றாயிரத்துல காணப்படுது. வரவிருக்கும் வாரத்துல ஐம்பத்தி ஆறாயிரத்துல இருந்து ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் எண்பது சதவீதம் இருக்கு. இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் ஏழாயிரத்து இருநூத்தி எண்பத்தி ஐந்தா இருக்குது. ஒரே நாள்ல ஐம்பத்தி ஐந்து ரூபாய் விலை சரிஞ்சு ஏழாயிரத்தி இருநூத்தி முப்பது ரூபாயா காணப்படுது. இதே போல தங்கம் வெள்ளியோட விலை சரின்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் ஐம்பத்தி எட்டாயிரத்தி இருநூத்தி எண்பதாக காணப்பட்டது. நானூத்தி நாற்பது ரூபாய் விலை சரிஞ்சு ஐம்பத்தி ஏழாயிரத்தி எட்நூத்தி நாற்பதா இருக்கு. சவரனுக்கு நானூத்தி நாற்பது ரூபாய் சரிஞ்சு காணப்படுது. நூறு கிராமுக்கு ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாய் விலை சரிவுல காணப்படுது. மேலும் வரவிருக்கும் வாரத்தை பொறுத்தவரை இந்த இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலையானது ஐம்பதாயிரத்திலிருந்து ஐம்பத்தி நான்காயிரத்து ஐநூத்தி ஐம்பது அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் தொண்ணூத்தி எட்டு சதவீதம் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ஒரு ப்ரெடிக்ஷனை கொடுத்துருக்காங்க. இந்த ப்ரெடிக்ஷன் அவங்க கொடுக்கறதுக்கான முக்கியமான காரணங்கள் என்னங்கிறத இப்போ வந்து ஒரு டீட்டெயில்டாக அனலிஸ் பார்க்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா சரிவில் காணப்பட்ட அமெரிக்க பங்குச்சந்தையானது மீண்டும் அதனுடைய ஏற்றத்தை பெற்று வருகிறது. மீண்டும் நமக்கு நாற்பத்தி நான்காயிரம் புள்ளிகளை தொட்டுவிட்டது. இதன் காரணமாக மேலும் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை இன்று சரிந்தது மட்டுமல்லாமல் தொடர்ச்சியான சரிவை சந்திப்பதற்கான வாய்ப்புகளை இது உருவாக்கியுள்ளது. அதே வேளையில் இந்திய பங்குச்சந்தை இந்திய பங்குச்சந்தை மீண்டும் நமக்கு ஏற்றத்தை பெற்றுள்ளது. இந்திய பங்குச்சந்தை எண்பத்தி ரெண்டாயிரம் புள்ளிகள் என்கிற அதிரடியான ஏற்றத்தில் மீண்டும் காணப்படுகிறது. நமக்கு கடந்த ஒன்றரை இரண்டு வாரங்களில் இந்திய பங்குச்சந்தையானது ஐயாயிரம் புள்ளிகளுக்கு மேலே உயர்ந்து காணப்படுகிறது. இதனால் இது மேலும் இந்த வாரத்திலே நமக்கு எண்பத்தி மூன்றாயிரம் எண்பத்தி நாலாயிரம் புள்ளிகள் தொடுவதற்கான வாய்ப்புகளும் இங்கு அதிகமாகவே உள்ளது.